Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் ரொம்பவே கோவப்பட்டு உங்க கூட சேர்ந்து நானும் வந்து தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன்ப்பா, நான் அப்படி வந்து தண்டனை அனுபவிக்க வேண்டிய அவசியம் எனக்கு என்ன இருக்கு சொல்லுங்க நல்லா சொல்லி ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்கப்பா, என்ன நடந்தாலும் சரி இதுக்கு மேலேயே நான் உண்மையை மறைக்கிறதா இல்லை, நான் வந்து உண்மையை மறைக்க மாட்டேன், நான் போயிட்டு விஷயத்த சொல்ல தான் போறேன்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு மேலே நீ என்ன பண்றது ஐடியால இருக்க, என்ன பண்ணாலும் நான் ஒரு விஷயத்த பண்ண போறேன், அது வந்து என்னவா இருந்தாலும் சரி, அவங்க என்னை ஏத்துக்கிட்டு வாழ்ந்தாலும் சரி ஏத்துக்கிட்டு வாழா கட்டியும் சரி, ஏன்னா அதை பத்தி எந்த கவலையும் பட போறது கிடையாதுன்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே பயங்கரமா ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டுட்டு அங்கிருந்து தமிழ் கிளம்பி போறாங்க. உடனே மோகனா அங்க வந்து இங்க பார், எது பொய்ன்னு சொன்னமோ அந்த விஷயத்த உண்மையாக்க வந்து நீ என்ன பண்ணணுமோ அதை நீ பண்ண, என் பையனுக்கு குழந்தை வேணும், அதுக்கு வந்து நான் வந்து நான் ஒரு அம்மாவா இருந்து நான் கஷ்டப்படுறதை விரும்பல, என் பையனோட உயிர் உன் கையில தான் இருக்கு, தயவு செஞ்சு இந்த விஷயத்த வந்து சொல்லாதுன்னு சொல்லி மோகனா வந்து தமிழ் கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. உடனே மோகனா வந்து தமிழ் கிட்ட வந்து இதுக்கு மேல ஒரு வேளை என் பையனுக்கோ என் புருஷனுக்கோ ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா கண்டிப்பா நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு மோகனா ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. தமிழ் இப்ப என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.